சுத்தமாக டேஸ்ட் தெரியாமல் போயிடும், ஸ்மெல் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறது ரொம்ப கேட்கவே அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரியான கண்டிஷன் இருக்குது. aguesia அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ஃபாக்டரி நர்வ் வந்து டேமேஜ் ஆகிறதுனால ஏற்படுதுங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த சுவை வந்து தெரியாமல் போக வாய்ப்பே கிடையாது. சிவியராக வந்து டேமேஜ் ஆகி எட்டு ஹெட் இன்ஜுரி, நெக் இன்ஜுரி இந்த மாதிரி ரொம்ப தீவிரமாக வந்து அதிகமான காயம் ஏற்பட்டது, அந்த நர்வ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆனால் தான் கம்ப்ளீட் லாஸ் வந்து ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய கண்டிஷனில் சளி இருமல் பிடிச்சா கூட அந்த ஆல்ஃபேக்டரி நர்வ் வந்து வீக்கம் அடைகிறதுனால நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் தெரியாமல் இருக்கும். சளி பிடிச்சா அதனால தான் வந்து நமக்கு அந்த டேஸ்ட் வந்து சரியாக தெரியாமல் இருக்குங்க. நிறைய நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், Bell's palsy, Alzheimer disease, Parkinson's disease இந்த மாதிரியான நோய் நிலையில கூட ஸ்மெல் டேஸ்ட் தெரியாமல் இருக்கும். Vitamin B twelve deficiency, zinc deficiency போன்ற குறைபாடுகளில் கூட சுவை வந்து தெரியாமல் போகும். இதை வந்து சித்த மருத்துவத்தில் அரோசகம் அப்படின்னு சொல்கிறோம், ருசியின்மை அப்படின்னு சொல்கிறோம். காய்ச்சல்லேருந்து விடுபட்டவங்க அந்த இரண்டு மூன்று வாரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க. அதே மாதிரி டயபெட்டிஸ், ஹைப்போதைராய்டிசம் பேஷண்ட்டு, ரீனல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து குறைபாடு வந்து இருக்குங்க. இது நாளாக ஆக கண்டிப்பாக வந்து சரியாகும். இந்த சுவையின்மை, அரோசகம் இதுக்கு வந்து அதிமதுரம் அந்த ராட்ரக்ஸை வந்து நீங்கள் வாயில் வச்சு சுவைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து நார்மலுக்கு வரும். அதே மாதிரி டிஃபிஷியன்சி இருந்தது அப்படின்னா நல்ல சத்தான காய்கறிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சுவையின்மை, அரோசகத்தை நம்ம சரி பண்ணலாம்.